கிருஷ்ணகிரி அருகே உள்ள வெண்ணம்பள்ளி அரசு உயர்நிலைப் பள்ளியில் நடைபெற்ற முப்பெரும் விழாவில் மாவட்ட காங்கிரஸ் துணைத் தலைவர் பி.சி. சேகர் கடந்த 15 ஆண்டுகளாக தொடர்ந்து 100% தேர்ச்சி பெற காரணமாக இருந்த பள்ளி தலைமை ஆசிரியர் மற்றும் ஆசிரியர்களின் பணியை பாராட்டி வெள்ளி காசு மற்றும் நினைவு பரிசுகளை வழங்கி பாராட்டினார். கிருஷ்ணகிரி மாவட்டம் பர்கூர் ஒன்றியத்திற்கு உட்பட்ட வெண்ணம்பள்ளி அரசு உயர்நிலைப் பள்ளியில் கடந்த 15 ஆண்டுகளாக 100% தேர்ச்சி பெற காரணமாக இருந்த ஆசிரியர்களுக்கு பாராட்டு விழா, பள்ளியில் அதிக மதிப்பெண்கள் எடுத்த மாணவ மாணவிகளுக்கு ஊக்கத்தொகை வழங்கும் விழா மற்றும் சுதந்திர தின விழா என முப்பெரும் விழா நடைபெற்றது. பள்ளியின் தலைமை ஆசிரியர் பன்னீர்செல்வம் தலைமையில் நடைபெற்ற இந்த விழாவிற்கு சிறப்பு அழைப்பாளராக கிருஷ்ணகிரி கிழக்கு மாவட்ட காங்கிரஸ் துணைத் தலைவரும் பள்ளியின் பெற்றோர் ஆசிரியர் சங்க தலைவருமான பி.சி. சேகர் கலந்து கொண்டு மகாத்மா காந்தியின் திருவுருவ படத்திற்கு மாலை அணிவித்து இப்பள்ளி கடந்த 15 ஆண்டுகளாக தொடர்ந்து 10ஆம் வகுப்பு அரசு பொதுத் தேர்வில் 100% தேர்ச்சி பெற காரணமாக இருந்த பள்ளி தலைமை ஆசிரியர் பன்னீர்செல்வம் உள்ளிட்ட அனைத்து ஆசிரியர்களுக்கும் பொன்னாடை போர்த்தி கௌரவித்ததோடு வெள்ளி காசுகளையும் வழங்கி பாராட்டினார். தொடர்ந்து இப்பள்ளியில் கடந்த ஆண்டு 10ஆம் வகுப்பு அரசு பொதுத் தேர்வில் அதிக மதிப்பெண்கள் எடுத்த மாணவ மாணவிகளையும் பாராட்டி ஊக்க பரிசினையும் வழங்கி அழியா செல்வமான கல்வி செல்வத்தினை பெற படிக்கின்ற வயதில் கல்வியை ஆக்கப்பூர்வமாக படித்தால் வாழ்நாள் முழுவதும் செல்வ செழிப்புடன் வாழலாம் என்றும் குறிப்பிட்டார். இதனைத் தொடர்ந்து பள்ளி மாணவ மாணவிகளின் வண்ணமிகு கலை நிகழ்ச்சிகளும் மாறுவேட போட்டிகள், பேச்சு போட்டிகளும் நடைபெற்றது. இப்போட்டிகளிலும் வெற்றி பெற்ற அனைவருக்கும் பள்ளியின் சார்பில் பரிசுகள் வழங்கப்பட்டது. மேலும் இந்த விழாவின் போது முன்னாள் சேர்மன் ராஜேந்திரன், பள்ளி மேலாண்மை குழு தலைவர் திருமதி திம்மி, முன்னாள் பெற்றோர் ஆசிரியர் சங்க தலைவர்கள் பாலகிருஷ்ணன், ஊராட்சி துவக்கப்பள்ளி பெற்றோர் ஆசிரியர் சங்க தலைவர் முருகேசன், கௌரவ தலைவர் கிருஷ்ணமூர்த்தி, முன்னாள் உதவி தொடக்க கல்வி அலுவலர் கிருஷ்ணன், சூரன்குட்டை மணி, கண்ணன் ஆகியோர் முன்னிலை வகித்தனர். மேலும் இவ்விழாவில் பள்ளியின் ஆசிரியர்களான திருமதி அமலா ஆரோக்கிய மேரி, சகாய ஆரோக்கியராஜ், சதீஷ், முவராஜ், சிவகுமார், திருமதி சுபாஷினி, தனஞ்சயன், டேவிட் ஆல்பர்ட் உள்ளிட்ட பள்ளி மேலாண்மை குழு உறுப்பினர்களும் கலந்து கொண்டனர்.
அதே போல ஒவ்வொரு கலை நிகழ்ச்சிகளும் இங்க பார்த்தா தனியார் பள்ளிகள் கூட ஒன்றும் ஒன்றும் வேலைக்கு செய்யாது. அந்த அளவில் நாம் ஆசிரியர்கள் ஊக்குவித்து உங்களை எல்லாம் கல்வித்துறையில் சிறந்தோங்க வேண்டும், எல்லா பிரிவிலும் நாம் முன்னோடியாக இருக்கிறோம் என்பதை அறிய வேண்டும் என்ற நோக்கத்தில் உங்களை எல்லாம் வளர்த்துக் கொண்டிருக்கிறார்கள். இதில் 100% ஆண்டுகளாக நமது பள்ளி மட்டும்தான் பெருமை சேர்க்கின்றன. அதற்காக நமது பள்ளி தலைமை ஆசிரியர் எடுக்கும் முயற்சிகள் ஒவ்வொன்றும் அணு அசைவும் சிறப்பாக உள்ளது. அதற்காக பள்ளிக்கல்வித்துறை அமைச்சகமும் மாவட்ட முதன்மை கல்வி அலுவலரும் மாவட்ட கல்வி அலுவலர் அவர்களும் நமது பள்ளிக்கு நீங்க கற்கின்ற பாடத்தினை அறிந்ததற்கு வெகுமதியாக பாராட்டு சான்றிதழ்கள் வழங்கியுள்ளார்கள்.
உங்கள் Thedal news சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஆல் பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.